எல்லாருக்கும் வணக்கங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகள் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதயம் நட்சத்திரம் முதல் பாதம் கும்ப ராசி கடக லக்னத்தில் இந்த மாதம் பிறக்கப்பட போகுது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் சாதகமான பலனும் உண்டு, அதே அளவுக்கு பாதகமான பலனும் உண்டு. பொதுவாக நேரகாலங்கள் தானுங்க நம்மளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் தீர்மானிக்குது. நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் மிதுன ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பொதுவாக நம்ம ராசிநாதனோ அல்லது லக்னத்துக்கு அதிபதியோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. குருவுடைய பார்வைப்படுது, அது வேறு விஷயம். ஆனாலும் ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவோட சேர்ந்து சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். சாரி, சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். முடிஞ்ச அளவுக்கு பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் விதமான ஒரு ஒரு கருத்துக்களை சொன்னாலும் உங்கள் மனசுக்கு சரின்னு படுறதை மட்டும்தான் செய்கிறீங்க. ஆனாலும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயம் செய்கிறதுக்கு ஒரு முறைக்கு பத்து முறை யோசனை பண்ணுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் யாராலையும் மேலுக்கு வந்துருந்துருக்க மாட்டீங்க. நீங்களாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு தான் மேலே வந்துட்டு இருப்பீங்க. அறுபது வயசு உங்களுக்கு ஆகுதுன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் உழைப்பு போட்டிருப்பீங்க. நாற்பது வருஷம் ஆகுதுன்னா இருபது வருஷம் உழைப்பு போட்டிருப்பீங்க இப்போ இருக்கிற நிலைமைக்கு வர்றதுக்கு. ஐயா இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்ல ஐயா, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடக்கூடாது. ஏற்கனவே ஒரு ரெண்டு ரெண்டரை வருட காலமாக மிதுன ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பலவிதமான துரோகம் அனுபவிச்சிருக்கீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் லாக்கிப்படவே மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு துரோகம் செய்து இருந்திருப்பாங்க. சரி, அதெல்லாம் ஒரு புறம் போகட்டும். என்ன சார் துரோகம் அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை துரோகமாயிருந்திருக்கும். காசு பணம் கொடுத்திருந்தாலும் திரும்பி வாங்கியிருக்க முடியாது. இந்த மாதிரி பலவிதமான சங்கடங்களில் மிதுன ராசியில் பிறந்தவங்க நிச்சயமாக அடிபட்டிருப்பீங்க, பாதிக்கப்பட்டிருப்பீங்க இந்த ரெண்டு ரெண்டரை வருட காலமாக. இப்போ இந்த நவம்பர் மாதம் முதல்லயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் இருந்த குரு பகவான் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் அதிசாரத்தில் இருக்கிறது நல்லது. முதல்ல குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும்.
ஏன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிற முக்கியத்துவம் கொடுத்துக்கிற முக்கியத்துவம் காசு பணத்துக்கு தரமாட்டீங்க. என் வாழ்க்கைக்கு அப்புறம்தான் என் வாழ்வாதாரம் நினைப்பீங்க, என் குடும்பத்துக்கு அப்புறம்தான் காசு பணம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த நேரத்தில் மனசார சொல்கிறேனுங்க, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், இல்லை குடும்ப குடும்பத்தாட்கள் கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், சரியாகி குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுறது உறுதி, அதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த ரெண்டு ரெண்டரை வருட காலமாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு சிரமத்தில் ஒரு சிலர் இருப்பாங்க. இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. இந்த மாதத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். சார், வேலையில் பலவிதமான கஷ்டம் இருக்குது சார், வேறு வழி இல்லாமல் இந்த வேலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, என் கமிட்மெண்ட்டுக்காக இந்த வேலையில் இருக்கிறேனுங்க, மாதமான அறுபதாயிரம் ரூபாய் வேணுங்க, அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த வேலையில் நான் இருக்கிறேனே தவிர அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஒரு போகும் வழி வந்ததுன்னா ஆறு மாதத்துக்கு முன்னுக்கே நான் வேலையை விட்டுட்டு இருப்பேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல கிரகம். என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சிக்கிடாதீங்க. எல்லா கிரகங்களும் எப்படியோ எப்படியோன்றதை விட எல்லா கிரகங்களும் எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பாவகிரகங்களா பாவகிரகங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள், சுபகிரகம்னா சுபகிரகத்துக்கு உண்டான பலன். ஆனால் இந்த சனி பகவான் எப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர். உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் சனி பகவான் வந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் காலம் ஆகுது. ஒரு சிலருக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒரு ஒரு சில மாதிரியான சங்கடங்கள் ஏற்படுத்தியிருக்கும். சுய தொழில் செய்கிறவங்களோ அல்லது ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களோ நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் குரு உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ப்பதும் சனி பகவானுக்கு சாரம் கொடுக்கிறது, இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. இதனால் ஏற்படக்கூடிய அமைப்புகள் என்னன்னா வேலை ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். ஐயா, மிதுன ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரிங்க சார், நான் நாலு பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நாலு பேர்கிட்ட போய் நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் சரி, அதாவது உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி எந்த தொழில் நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகி சந்தோஷம் பிறக்கக்கூடிய தருணமாக இருக்கும் நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி.
ஸ்பெசிஃபிக்காக ஏன் நவம்பர் பதிமூணாம் தேதி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய நமக்கு குரு பக சு மூணாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் குரு பகவானுடைய சாரத்துக்கு வருவார். தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் இல்லை. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிராப்தம். அந்த சூரியன் குருவுடைய சாரன்னு சொல்லக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் வரும் பொழுது, அதாவது சரியாக உங்களுக்கு சொல்லணும்னா நவம்பர் மாதம் ஒன்பது தேதிக்கு மேலேயே வந்துடும். ஒரு பன்னெண்டு பதிமூணு தேதியிலெல்லாம் விசாகம் நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் இருப்பார் குரு பகவான். பிரமாதமாக இருக்கும். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருப்பார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது பாவகத்தை பார்ப்பார் குரு பகவானுடைய சாரத்தில் இருந்து. இது ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். அந்த பதிமூணு தேதிக்கு மேலே ஒன்பது தேதியிலிருந்தே பரவாயில்லையாக இருக்கும். பன்னெண்டு பதிமூணு தேதியில் மிதுன ராசியில் பிறந்தவங்க அனுபவிக்கிற அளவுக்கு இருக்கும். ஓகே பரவாயில்லடா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை, உணர்ற அளவுக்கு இருக்கும். ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்குதுன்னா, ஒரு சில பாதகமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம் இருபத்தி மூணாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் ஒருத்தரை நம்பி ஒரு ஒரு வேலை செய்திட வேண்டாம். பத்து லட்ச ரூபாய் இடம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வாங்கிக்குவாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு போய் கொண்டு போய் நீங்கள் பணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் போயிடும். அதே மாதிரி இருபது லட்ச ரூபா வெஹிக்கிள் ஒரு காரு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறேனுங்க அப்படின்ட்டு கொண்டு போய் அந்த காரு வாங்கிட்டீங்கன்னா ஏன்டா வாங்கணும் எதுக்குடா வாங்கணுன்ற அளவுக்கு ஆகி போயிடும். நான் முதல்லயே சொன்னேன், மிதுன ராசியில் பிறந்தவங்க பத்து பேர் பத்து விதமாக சொன்னாலும் உங்கள் மனசுக்கு எந்த விதம் படுதோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. இது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய குணம் கூட. ஆறாவது பாவகத்தில் உங்கள் ராசிநாதன் ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது சரியில்லை. பனிரெண்டாவது பாவகத்தை பார்ப்பது சரியில்லை. போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துடும், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துடும், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஆகிடும். பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா ஒரு செயல் செய்யும் போது பரவாயில்ல. மற்றபடி வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்க போகுது, வாழ்வாதாரத்தில் ஒரு சில மாற்றங்கள் கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம். அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது, கண்டிப்பாக நடந்து தான் தீரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் அடுத்த லெவலுக்கு போகணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏன்னா தேடல் வந்து எல்லா ராசியை விட இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தேடல் அதிகம். எங்கேயுமே திருப்தி அடைய மாட்டாங்க. நெசமாக சொல்கிறேனுங்க, எங்கேயுமே திருப்தி அடைய மாட்டாங்க. சைக்கிள் வாங்குற வரைக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். சைக்கிள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்தது பைக்கு வாங்கணுன்ற ஆர்வம் போயிடும். பைக்கு வாங்கிட்டீங்கன்னா காரு வாங்கிடணும்னு ஆர்வம் போகும். அப்போ எந்த இடத்துலையுமே திருப்தி அடைய முடியாது. இது வந்து உங்களுடைய சொந்த சௌகரியம். ஆனால் இந்த இருபத்தி மூணாம் தேதி வரை உங்கள் ராசிநாதனுடைய சூழல் பாதகமாக இருக்கிறதுனால இருக்கிற பிர இருக்கிற விஷயத்துலேருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்ல, கீழே போயிடக்கூடாது. இருக்கிற பிரச்சனை சரி ஆகலைனாலும் பரவாயில்ல, அதிகமாக உண்டு பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் சூதானமாக இருங்க. சரிங்களா? மற்றபடி வரக்கூடிய நவம்பர் மாதமானது பரவாயில்லையாக இருக்கும். சரிங்களா? இந்த வாகனத்தில் இந்த வேகம், இந்த ரேஸ் போகிறேன், வாகனத்தில் வாகன சவாரி அதிகமாக பண்ணுறவங்க இந்த நேரமெல்லாம் கொஞ்சம் சூதானமாக பார்த்துக்கோங்க. உசுருக்கு சேதாரம் இல்லைனாலும் கண்டிப்பாக சொல்கிறேனுங்க, மருத்துவ செலவுகள் கொடுத்துரும். ஏன்னா ஆறுக்குடைய கிரகம் செவ்வாய் குருவுடைய சாரத்தில் தான் இருக்கிறா அப்படிங்க. ஆனாலும் ஆறாவது பாவகத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தை பார்ப்பது நமக்கு அந்த அளவுக்கு சிறப்பில்லை, கொஞ்சம் பத்திரமா இருங்க. மற்றபடி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் பரவாயில்லையாக இருக்கும். ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். சரிங்களா? சாதகமான பலன்கள் ஒரு ஒரு மாதிரியும், அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பாதகமான பலனும் இருக்க தான் செய்யுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படின்றது ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகம் அனுப்பி வைங்க. விரிவாக வி விளக்கமாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பலன்கள் துல்லியமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.